அந்த படவா ஒன்றும் சொல்லலையே சிவாஜியை வீம்புக்கு அழைத்து பல்பு வாங்கிய சம்பவம் எந்த படம்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் நடிப்பு திலகம் என்றால் அது சிவாஜி தான். அவர் எல்லா கலைஞர்களிடமும் பாகுபாடு இல்லாமல் பழகுவார். அப்படிப்பட்டவர்களின் சூப்பர் ஹிட் படத்தையே ஒரு பிரபலம் கலாய்த்த சம்பவம் நடந்திருக்கிறது. நடிகர் திலகம் sivaji ganesan உடல்நிலை சரியில்லாமல் இருந்த சமயத்தில் அவருக்கு வந்த படம்தான் தேவர் மகன். முதலில் இந்த வாய்ப்பை கமல் கொடுத்ததும் மறுத்துவிட்டாராம். ஆனால் நீங்கள் தான் வேண்டும் என்ற பிடிவாதத்தில் கமல் காத்திருந்து இருக்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் தன்னுடைய சிகிச்சை முடிந்து வந்த பின்னரே இந்த படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிற்கான நாற்பதாவது இந்திய தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழாவில் இத்திரைப்படம் ஏகப்பட்ட பிரிவில் ஐந்து விருதுகளை வென்றது. மேலும் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கமல்ஹாசன் இந்த திரைப்படத்தின் கதை மற்றும் திரைக்கதையை மொத்தம் ஏழு நாட்களுக்குள் எழுதி முடித்தாராம். இப்படத்தினை பரதன் இயக்கியிருந்தார். இளையராஜா இப்படத்திற்கு இசையமைப்பு செய்தார். கமலின் தந்தையாக பெரிய தேவர் கதாபாத்திரத்தில் சிவாஜி நடித்திருந்தார். தனக்கு நெருக்கமான திரையுலக நண்பர்களுக்கு ஒரு ஷோவை போட்டு காண்பித்திருக்கிறார் sivaji ganesan. எல்லோரும் படத்தினை ஆஹா ஓஹோ என புகழ்ந்து தள்ளியிருக்கின்றனர். ஆனால் படத்தினை பார்த்த கவுண்டமணி மட்டும் சத்தமே இல்லாமல் நழுவியிருக்கிறார். இதை சிவாஜி பார்த்து விட்டார். இதனால் தன்னுடைய உதவியாளரிடம் அந்த படவா எதுவுமே சொல்லலை, அவரை உடனே வீட்டுக்கு வர சொல் என்றாராம். அவரும் அழைத்து தகவலை சொல்ல நான் என்ன சொல்வது என நழுவியிருக்கிறார். இருந்தும் சிவாஜியின் பேச்சை தட்ட முடியாமல் வீட்டிற்கு வந்தாராம். படம் எப்படி இருக்கு என சிவாஜி கேட்க, சொல்ற தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க ஊர்லயே பெரிய ஆளு, ஊரே உங்களை கண்டா மரியாதை பயந்து நடுங்குறாங்க, ஆனால் ஒரு சின்ன பிள்ளை மிதிச்சா செத்து போவீங்க என கவுண்டர் போட்டாராம். இதை கேட்ட சிவாஜிக்கு என்ன சொல்வது என தெரியாமல் கடைசியாக சிரித்தே விட்டாராம். தமிழ் சினிமாவில் நடிப்பிற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் நடிகர் திலகம் sivaji ganesan. அவரின் திரைப்பயணம் என்பது அந்த அளவுக்கு சாதாரணமானது கிடையாது. பனிரெண்டு ஆண்டுகளில் நூறு படங்களை கடந்து ஒரு பெரிய சாதனையாளராக திகழ்ந்தார் சிவாஜி. சிவாஜியின் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு படங்களிலும் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். அதுவும் பார்ப்பதற்கு மிகவும் ஸ்டைலாக இருக்கும். ஆங்கிலமே தெரியாத சிவாஜி படங்களில் அமெரிக்கர்களையே தோற்கும் அளவிற்கு படு ஸ்டைலாக ஆங்கிலத்தில் பேசி கலக்கியிருப்பார். எல்லாம் நடிப்பின் மீது அவருக்கு இருந்த அதீத காதலும் அக்கறையும் தான். பராசக்தி என்ற படத்தின் மூலம் நடிகரான sivaji ganesan தொடர்ந்து பல படங்களில் ஹீரோ, வில்லன், குணச்சித்திர கதாபாத்திரம் என பல முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார். தன்னுடைய அசாத்திய நடிப்பு திறமையால் ரசிகர்கள் அனைவரையும் இன்றளவும் மிகவும் கவர்ந்திருக்கிறார் சிவாஜி. விடுதலை தலைவர்கள், வரலாற்று மன்னர்கள், தெய்வீக கடவுள்கள் என பல வேடங்களில் நடித்துள்ள சிவாஜி அனைவரையும் தன் கண்முன் கொண்டு நிறுத்துவார். உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.